ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கிகளில் வழங்கப்படும் நகைக்கடனுக்கு ரெண்டு புதிய மகிழ்ச்சிகரமான மாற்றங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில, மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்க வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள் போன்றவற்றில் தங்க நகை அடமானத்தின் பேரில் கடனுதவி வழங்கப்படுகிறது. தங்கத்தை தேவைப்படும் நேரங்களில் பணமாக மாற்றி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதால் அதன் மதிப்பு எகிறிக்கொண்டே போகிறது. ஏழை எளிய மக்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்படும் நேரங்களில் உதவுவதற்காகவே வங்கிகளில் கடன் வழங்கும் நடைமுறை உள்ளது. அது மட்டுமின்றி கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்படும் நகைக்கடன்கள் தேர்தல் சமயங்களில் தள்ளுபடி செய்ய அதிக வாய்ப்புள்ளது என்பதால் மக்கள் இங்கு நகைக்கடன் வாங்கவே விரும்புகின்றனர். அந்த வகையில் கடந்த தேர்தல் சமயத்தில் 5 சவரனுக்குட்பட்டு கூட்டுறவு சங்கங்களில் பெறப்பட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யும் என்று அறிவிக்கப்பட்டு நகைக்கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டது. தற்போது ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கம் 11,450க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் தனியார் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் ஒரு கிராம் தங்கத்திற்கு 8,000 வரை கடன் வழங்கப்படுகிறது. ஆனால் கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் ஒரு கிராம் தங்கத்துக்கு 6,000 வரையுமே கடன் வழங்கப்படுகிறது. தற்போது தங்கத்தின் விலை அதிகரித்து வருவதால் அதற்கு ஈடாக தங்கத்திற்கு அதிக தொகை கடன் வழங்குவது குறித்து விவாதிக்கப்பட்டு ஒரு கிராமுக்கு 7,000 வழங்க ஒப்புதல் அதிகாரிகள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை கூட்டுறவு சங்கங்கள் பதிவாளர் பிறப்பித்ததும் நகைக்கடனுக்கான புதிய தொகை வரும் நாட்களில் வழங்கப்படும் என கூட்டுறவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.